இன்னைக்கு ஆடி செவ்வாய். ஆடி செவ்வாய் மட்டும் இல்லைங்க, நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி. இன்றைக்கி யார் யாருக்கெல்லாம் விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, நாகாத்தம்மன், கருடன், வராகி 3 பேருக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் இன்றைக்கி வந்து நாகாத்தம்மனுக்கு பூஜை பண்ணுறத நீங்கள் என் கூட சேர்ந்து பார்க்க போகிறீங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி பூஜையில் நான் மட்டும்தாங்க. எப்பயுமே நான் மட்டும்தான் பூஜை பண்ணுவேன். நான் வந்து பூஜை பண்ணுறதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியாது. இன்றைக்கி வந்து நான் வந்து பூ, பால் பேக்கெட் வந்து கொஞ்சம் பால், நெய்வேத்தியத்துக்கு முந்திரி பருப்பு. நான் மட்டும்தாங்க அம்மனுக்கு பூஜை பண்ணிவிட்டு அம்மன்கிட்ட வச்சுட்டு காக்காக்கு வச்சுட்டு நான் வாயில் போட்டு வர்றதுக்கு நம்மளால் இதுதான் முடியும். அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கு தான் வெளிக்கலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து போய் கோயிலில் பூஜை பண்ணும்போது கொஞ்சம் டயர்டாயிடுது, வீட்டு வேலையும் வந்து செய்யணும். அதனால் வந்து சரி முந்திரி பருப்பே போதும்னு சொல்லி மாதம் ஃபுல்லாகவே இந்த முந்திரி பருப்பு தாங்க எனக்கு யூஸ் ஆகும் போல் இருக்குது. தினம் தினம் முந்திரி பருப்பு தான். பரவாயில்ல, நானும் டயர்டாகிட்டு இந்த முந்திரி பருப்பை சாப்பிட்டு வர்றதுக்கும் கரெக்டாக இருக்குது. அம்மனுக்கும் நெய்வேத்தியத்துக்கு இந்த முந்திரி பருப்பு பரவாயில்ல. வேறு யாருன்னா ஒரு 2-3 பேர் வந்தாங்கன்னா அன்றைக்கி பிரசாதத்துக்கு எதனா செய்யலாம். நம்ம ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குது. ஏன்னா கோயிலுக்கு போனால் அவ்வளோ வேலை இருக்குது. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வேலை ஆயிடுதுங்க. வீட்டு வேலை செஞ்சால் கூட பரவாயில்லன்னு நினைக்கலாம். ஆனால் கோயில் வேலை செய்யறது ரொம்ப கஷ்டமான வேலை தாங்க. அதுவும் ஒரே ஆள் செய்யணுன்னா அவ்வளோ கஷ்டம்தான். இன்றைக்கி நான் ஒரே ஆள் தான். எப்பயுமே ஒருத்தவங்க வருவாங்க. ஆனால் அவங்களும் இன்றைக்கி எனக்கு முடியலன்னு சொல்லிட்டு வரல. ஆனால் அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. ஓரமாக உட்காந்து பூஜையை பார்த்துட்ருப்பாங்க. மஞ்சள் வந்து உருண்டை பண்ணி கொடுப்பாங்க. மற்றபடி எப்பயுமே நானே தான் இது பண்ணுறது. அதனால் எனக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவங்க வந்து மஞ்சள் இந்த டப்பாலாம் எடுத்து வச்சு ஏற கட்டி இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் கரைச்சி இந்த மாதிரி பண்ணுவாங்க. இல்லை இந்த பலிபீடம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துப்பாங்க. அவங்க இல்லைன்னா எல்லாத்தையும் சேர்த்து நானே பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன அவங்க இருந்தாங்கன்னா ஒரு ஆள் கூட துணைக்கு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ ஒரு தனியாக இருக்க மாதிரி இருக்குது. அதுதானே தவிர அவங்க வந்தாலும் எதுவும் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி நான் ஒரே ஆளுன்றதுனால 2 மணி நேரம் எல்லாம் ஏற கட்டி எல்லாம் பண்ணி வச்சுட்டு வரத்துக்கு 2 மணி நேரம். அதுவும் இன்றைக்கி நாகப்பஞ்சமின்றதுனால வேப்பிலைக்காரியும் விட முடியாது, நாகாத்தம்மன் புத்தையும் விட முடியாது, அம்மனையும் விட முடியாது. எல்லாரையும் பார்த்துட்டு தான் போகணும். இல்லைன்னா அம்மனுக்கு மட்டும் பண்ணிவிட்டு மரத்தை சுற்றிட்டு கூட வந்துடுவேன். ஆனால் இன்றைக்கி ஆடி மாதம், அதுவும் நாகப்பஞ்சமினா நாகாத்தம்மனுக்கு அவ்வளோ விசேஷம். நீங்களும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க நாகாத்தம்மனுக்கு போய் ஒரு பாலையாச்சும் ஊற்றி வணங்கிட்டு வாங்க, ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் முதல் வந்து பலிபீடம், சிங்க வாகனம், சூலம் மூணுத்தையும் வெறும் தண்ணியில் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ போட்டு அவங்கள ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அம்மன் கிட்ட தான் ஊதுவத்தியும் விளக்கும் எரியுது. எரிஞ்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அம்மனை ஃபஸ்ட்டு கலைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த இடத்த க்ளீன் பண்ணியாச்சு. அம்மன் கிட்ட பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு பயம், எதன்னா உள்ளே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப பயம். பார்த்து நிதானமாக பக்குவமாக தாங்க எடுக்கணும். அம்மன் கிட்ட ஏதோ ஒரு தினமும் பார்க்குறேன், எதனா ஒரு பூச்சி இருந்துக்கிட்டே இருக்குது. நம்மளுக்கா அந்த பூச்சை கண்டாலே ரொம்ப ரொம்ப பயம். இப்போ வந்து அம்மன் கூட இருக்கிற ஒரு தைரியம் தான், வேறு எதுவுமே கிடையாது. நல்லா கழுவி விட்டதுக்கப்புறம் பால் அபிஷேகம் மட்டும்தான் நான் ஆடி மாதம் பண்ணுறதா வேண்டிக்கிட்டேன். அதனால் பாலை ஊற்றி அம்மனுக்கு குங்குமம் வச்சு ஊதுவத்தியில் தீபாரத்தனை காமிச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து இந்த மணி வளையல் இதெல்லாம் நேற்று வந்து நாங்கள் போட்டது. ஏன்னா வந்து நேற்று ஆடிப்பூரம், அதனால் சரி இன்றைக்கும் நாகப்பஞ்சமின்றதுனால அப்படியே இருக்கட்டும் சொல்லிவிட்டு இன்றைக்கும் அப்படியே போடலாம் சொல்லிவிட்டு அப்படியே போட போகிறோம். அப்புறம் அலங்காரம் தான். அலங்காரம் முடித்ததுக்கப்புறம் தீபாரத்தனை பண்ண போகிறேன். நீங்களும் வந்து அம்மனுக்கு எப்படி அலங்காரம் பண்ணுறோன்னு பார்த்து அம்மனை நல்லா வணங்கிக்கோங்க. இந்த அம்மன் ரொம்ப சக்தியானவ, கேட்குறத அள்ளி கொடுக்குறவ. அதனால தான் நானும் இந்த அம்மனை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டேன். இங்கே மரத்துடைய சத்தம் ஒரு இசையாட்டம் காதுக்கு இனிமையாகவும், அந்த காற்றோடைய சத்தம் ஒரு ராகமாகவும் ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து இந்த இடத்துல நிற்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வைப் கிடைக்கும். அதனால் வந்து அதை நான் ரசிச்சுக்கிட்டே இன்றைக்கி நான் வந்து பூஜை பண்ண போகிறேன். உங்களுக்கும் அந்த வாய்ப்பை வந்து அம்மன் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நீங்களும் அம்மனை நல்லா வேண்டிக்கிட்டு தீபாரத்தனை ஆர்த்தியெல்லாம் கண்ணில் ஒட்டிக்கோங்க. சிலையை வந்து ஒருத்தர் வேண்டிக்கிட்டு வச்சிட்டாரு. வச்சவர் தினமும் வந்து ஆடையை மட்டும் மாட்டிட்டு அம்மனுக்கு வந்து வெத்தலை பாக்கு பழம் வச்சு பிரசாதம் லட்டு வாங்கி வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு போகிறாரு. அவரால் அதுதான் முடியுது. ஆனால் சிலைன்னு ஒன்று வச்சோன்னா தினமும் தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அவர்கிட்ட வைக்கும்போதே நான் இது பண்ணணும்னு சொன்னேன். ஆனால் அதை அவர் ஃபாலோ பண்ணவே இல்லை. அவங்க வீட்லேயும் அதை ஃபாலோ பண்ணலை. 48 நாள் வச்சு என்னால் பார்த்துக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்னால் வாரத்தில் ஒரு தடவை தான் என்னாலையும் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இந்த ஆடி மாதம் மட்டும் நான் வேண்டிக்கிட்டேன். ஏன்னா வந்து அம்மனுக்கு ஆடி மாதம் விசேஷன்றதுனால என்னால் இந்த ஆடி மாதம் 30 நாளும் பண்ணணும்னு நினச்சி வேண்டிக்கிட்டேன். அதனால் நான் பண்ணிகிட்ருக்கேன். மறுபடியும் வெள்ளிக்கிழமை மட்டும் நடக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோயிலுக்கு வந்து முதல் வந்து ஒருத்தவங்க ஒரு ஐடியா சொன்னாங்க. ஐயர் ஒன்று போட்டு எல்லாரும், அதாவது யார் யார் விருப்பம் இருக்கோ, இங்கே இருக்கிறதே ஒரு 10 வீடு, அதில் விருப்பம் இருக்கவங்க ஒரு 4 பேர் ஐயருக்கு வந்து ஒரு பேமெண்ட் கொடுத்து ஐயரை வச்சு பூஜை பண்ணிக்கலான்னு. அதுக்கும் அவர் ஒத்தே வரல. அதுக்கப்புறம் அதனால் வந்து அம்மனை அப்படியே விட்டுற முடியாதுல்ல. அதனால் எதிர்லேயே இருக்கிறதுனால, நான் அம்மனை பார்த்துட்டே இருக்கிறதுனால எனக்கு தான் அந்த மாதிரி ஐயோ அம்மனை கவனிக்காமல் விட்டுடுறாங்க எல்லோரும், நம்மளும் அப்படியே விடக்கூடாதுன்னு போய் பண்ணுறேன். ஆனால் அம்மனை வந்து நம்ம உடல் உழைப்பு கொடுத்து பண்ணும்போது நம்மளுக்கு வேண்டியதை அள்ளி கொடுப்பா. நம்ம பணமாக கூட செலவு பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாதுங்க. பணம் வச்சு ஒரு ஐயரை போடுறதுக்கும் நம்ம உடல் உழைப்பிலே பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அம்மனுக்கு வந்து ஐயர் போட்டு பண்ணது விசேஷமானா இல்லை, என் உடல் உழைப்பை கொடுத்து நான் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக நான் நினைக்கிறேன். அதற்கும் அம்மன் வந்து ஒரு வழி கொடுப்பாங்க. இப்போ அது வரைக்கும் நம்ம பண்ணிகிட்ருக்கலான்னு நான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி நாகபஞ்சமின்றதுனால அம்மனுக்கு முகத்தில் மஞ்சள் பூசி அதுக்கப்புறம் சந்தனத்தில் நலங்கிட்டுருக்கேன். இதெல்லாம் என்னுடைய ஓன் ஐடியா தான். அதுக்கப்புறம் அம்மன் வந்து கலகலன்னு இருக்காங்க, பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருக்காங்க. அதனால் ஒரு திருஷ்டி பொட்டை எப்பயுமே நான் வச்சுருவேன். ஏன்னா நான் பண்ணுற அலங்காரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ரசித்து ரசித்து அம்மனுக்கு பண்ணுவேன். எப்பயுமே திருஷ்டி பொட்டை கண்டிப்பாக வச்சுருவேன். இங்கே இருக்கிற காற்று சத்தம் நல்லா கேட்குது பார்த்தீங்களா? அதை நேரில் பார்க்கும்போது செமையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காற்றுல அம்மன் விளக்கு எரிஞ்சு ஊதுவத்தி ஏற்றி தீபாராதனை பண்ணி இந்த கற்பூரம்லாம் எரியது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அந்த அம்மன் வந்து மனசு இறங்குனா மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும். ஈஸியாக வந்து எல்லாராலையும் விளக்கேற்றிட்டு போகவே முடியாது. அதுக்கும் வந்து அம்மன் வந்து மனசு இறங்கி வந்தால் தான் இங்கே வந்து ஒரு விளக்க கூட கொளுத்த முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவங்க தான் இந்த அம்மா. வேப்பிலைக்காரிக்கு நேற்று நான் பண்ண அலங்காரம் பாவாடை தச்சு எடுத்துகிட்டு வந்து வேப்பிலைக்காரிக்கு கட்டி விட்டு அம்மனுக்கு வந்து அம்மன் இருக்கிற மாதிரி நினச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு தாலி கயிறுலாம் கட்டி வளையல் மாலைலாம் போட்டு நேற்று பண்ண அலங்காரத்தில் வேப்ப மரம் பின்பக்கமாக இருக்கிறதுனால அங்கே ஒரு கற்பூரம். ஏன்னா இன்றைக்கி நாகபஞ்சமின்றதுனால வேப்பிலைக்காரிக்கும் ரொம்ப விசேஷம். அதனால் அங்கேயும் ஏற்றியாச்சு. முன்னாடி வந்து தான் எங்களுக்கு புத்து, அந்த புத்தம்மன் தான் இங்கே வந்து ரொம்ப விசேஷம். அதனால் முன்னாடியும் கற்பூரம் ஏற்றி எல்லா கற்பூரமும் நின்று எரிஞ்சு இந்த காற்றுக்கு நல்லபடியாக ஆசீர்வாதம் கொடுத்தாங்க. காக்காவுக்கு பிரசாதம் வச்சு காக்காவும் சாப்பிட்டாங்க. அதனால் வந்து அம்மனே வந்து சாப்பிட்டு மகிழ்ச்சியாக ஆசீர்வாதம் பண்ண மாதிரி ஒரு சந்தோஷத்தோடு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.